Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் மொத்தம் 10 பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, உலக வர்த்தக அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஏ 1945, பி 1991, சி 1995, டி 2000. சரியான விடை சி 1995. வினா 2, உலகின் மிக நீளமான நடைபாதையை கொண்ட கோவில் எது? ஏ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், பி கன்னியாகுமரி கோவில், சி ராமேஸ்வரம் கோவில், டி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். சரியான விடை சி ராமேஸ்வரம் கோயில். வினா 3, பண்டிகைகளின் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? A Varanasi, B Jaipur, C Madurai, D Nagpur. சரியான விடை சி மதுரை. வினா 4, நள்ளிரவு சூரியன் உதிக்கும் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது? A Sweden, B Finland, C France, D Norway. சரியான விடை டி நார்வே. வினா 5, உலகிலேயே பால் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? A America, B China, C India, D Brazil.
சரியான விடை சி இந்தியா. வினா 6. மஞ்சள் ஆறு என அழைக்கப்படும் ஆறு எது? ஏ நைல் நதி, பி அமேசான் நதி, சி கங்கை நதி, டி ஹுவாங்கோ ஆறு. சரியான விடை டி ஹுவாங்கோ ஆறு. வினா 7. இந்தியாவின் மிக நீளமான வற்றாத நதி எது? ஏ சிந்து நதி, பி கங்கை நதி, சி கோதாவரி நதி, டி யமுனா நதி. சரியான விடை பி கங்கை நதி. வினா 8. பிரபலமான பீகு நடனம் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? ஏ ஒடிசா, பி மேற்கு வங்காளம், சி அசாம், டி பஞ்சாப். சரியான விடை சி அசாம். வினா 9. கதகளி நடனம் எந்த மாநிலத்தின் பாரம்பரிய நடனம்? A Tamil Nadu, B Andhra, C Karnataka, D Kerala. சரியான விடை டி கேரளா. இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. இந்தியாவின் முதல் மனித விண்வெளி பயண திட்டம் எது? A Chandrayaan 3, B Mangalyaan, C Gaganyaan, D Aditya L1. சரியான விடை சி ககன்யான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.